வணக்கம். சுமார் இருபத்தி ரெண்டு கோடியே அறுபத்தொம்போது லட்சம் ரூபாய் செலவில் கும்பகோணம் பழைய பேருந்து நிலையத்தில் ஒரு பிரம்மாண்டமான மால் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். அதாவது பல ஊர்களில் வந்து இந்த அரசு மால் வந்து வணிக வளாகம்னு சொல்லுவாங்க, நிறையா இருக்கும். அது மாதிரி ஒரு வணிக வளாகம் வந்து கும்பகோணம் பழைய பேருந்து நிலையம் இருந்த இடத்துல கட்டுறாங்க. பழைய பேருந்து நிலையம் ரொம்ப முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எஸ்இடிசி அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இருந்தது. அந்த கட்டடம்லாம் வந்து பழுதடைந்ததுனால அதுக்கப்புறம் வந்து இந்த வணிக வளாகம் வந்து இந்த அரசு பதவி எடுத்த பிறகு கட்டிக்கிட்டு வராங்க. பாருங்க, ப்ராஜெக்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. யார் எடுத்திருக்காங்க பாருங்க. ஸ்ரீ ஜெயபாரதி பில்டர்ஸ் ஈரோடு. பதினைந்து மாதங்கள். பதினைந்து மாதங்கள்னு சொல்லும் போது கிட்டத்தட்ட வந்து இந்த மாதம்லாம் அதுக்கு அடுத்த மாதம் ஓப்பன் ஆகணும். ஆனால் கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. வணிக வளாகம்னா பொழுதுபோக்கு அரங்கம், கடைகள் எல்லாம் வருது. அது மட்டும் இல்லாமல் ஃபோர் வீலர் டூ வீலர் பார்க்கிங்லாம் வருது. ஆயிரத்தி எழுநூறு சதுர மீட்டருக்கு மேலே பெரிய வணிக வளாகமாக வருது. பிரம்மாண்டமாக இருக்கும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.